சிவாஜி நடித்த பாடலுக்கு குரல் கொடுத்த டிஎம்எஸ், ஆனாலும் அப்செட் ஆன எம்எஸ்வி. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் ஒரு திரைப்படத்திற்கு ஒரு பாடலை உருவாக்குறது அப்படின்னா இயக்குனர், தயாரிப்பாளர், இசையமைப்பாளர் மற்றும் பாடலாசிரியர் ஒரு அறையில் இருப்பாங்க. என்ன சூழ்நிலை என இயக்குனர் சொல்ல இசையமைப்பாளர் அதற்கு மெட்டு போடுவார். இதில் ஒரு மெட்டை இயக்குனரோ அல்லது தயாரிப்பாளரோ தேர்ந்தெடுப்பார். அதற்கு பிறகு அந்த மெட்டுக்கு பாடலாசிரியர் பாடல் வரிகளை எழுதுவார். அதில் ஏதும் திருத்தம் இருந்தால் இயக்குனர் சொல்வார். பாடல் வரிகளை எழுதி முடித்தவுடன் அந்த பாடலை யார் பாடினால் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு முடிவு செஞ்சு ரெக்கார்டிங் தியேட்டருக்கு வரவழைத்து பாடலை ஒளிப்பதிவு செய்வாங்க. ஐம்பது அறுபதுகளில் எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி ஆகியோரின் படங்களுக்கு அதிகமாக இசையமைத்தது எம் எஸ் விஸ்வநாதன் அப்படின்னா அந்த பாடல்களுக்கு குரல் கொடுத்தது டி எம் சவுந்தரராஜன் தான். எம்ஜிஆருக்கும் சரி சிவாஜிக்கும் சரி அவருடைய குரல் அவ்வளவு பொருத்தமா இருக்கும். ஆனா சில சமயம் அவர்களுக்கு வேறு சில பாடகர்களும் பாடியிருக்காங்க. சிவாஜி இரட்டை வேடத்தில் நடித்த படம் தான் கௌரவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் வருடம் வெளியான இந்த படத்துல பாலூட்டி வளர்த்த கிளி பழம் கொடுத்த பார்த்த கிளி என்கிற பாடல் வரும். அந்த பாடல் உருவான போது டிஎம்எஸ் ஊர்ல இல்ல. அதனால இந்த பாடலை எம் எஸ் விஸ்வநாதனை பாடிட்டாரு. அதற்கும் சிவாஜி நடித்து முடித்திட்டாரு. ஊர்ல இருந்து டிஎம்எஸ் வந்ததும் அந்த பாடலை டிஎம்எஸ்க்கு போட்டு காட்டியிருக்காங்க எம்எஸ்வி. பாடலை பார்த்த டிஎம்எஸ், அண்ணன் நீங்க ரொம்ப நல்லா பாடியிருக்கீங்க, ஆனா சிவாஜி நடிப்பு எங்கேயோ இருக்கு, உங்க குரல் எங்கேயோ இருக்கு அப்படின்னு சொல்ல, அப்ப நீங்களே பாடிருங்க அப்படின்னு எம்எஸ்வி சொல்லிட்டாரு. அதற்கு பிறகு சிவாஜியின் நடிப்பை பார்த்து கொண்டே டிஎம்எஸ் அந்த பாடலை பாடினாரு. இப்போது போல அப்போது தொழில்நுட்பம் இல்லை, நடுவுல நிறுத்தி எல்லாம் பாட முடியாது. டிஎம்எஸ் ஒரே மூச்சுல அந்த பாடலை பாடி முடித்து விட்டு வெளியே வந்தபோது எம்எஸ்வி அங்க இல்லை. என்ன இருந்தாலும் தான் பாடியது செட் ஆகாம போய்விட்டதே அப்படின்னு அப்செட் ஆயிட்டாராம். சினிமா உலகில் எப்போதும் போட்டி பொறாமை அப்படிங்கிறது அதிகம்தான். அதற்கு காரணமே வாய்ப்பு கிடைத்து மேலே வந்துட்டா பல கோடி சம்பளம் வரும், பணம், பேர், புகழ் அப்படின்னு எல்லாமே கிடைக்கும், மக்கள் விரும்பும் ஒரு பிரபலம் ஆகிடுவாங்க அப்படின்னு நினைச்சு அவ்வளவு சீக்கிரத்துல யாரையும் மேலே ஏற விட மாட்டாங்க. நடிப்பு, இயக்கம், இசையமைப்பாளர் என எந்த துறைக்கு போனாலுமே கடுமையான எதிர்ப்புகளும் அவமானங்களையும் நிராகரிப்புகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும். அப்படி சந்திச்சு தான் புதுமுக நடிகர்களும் இயக்குநர்களும் இசையமைப்பாளர்களும் உருவானாங்க. சினிமாவில் வாய்ப்பு அப்படிங்கிறது சுலபம் இல்லை, போராடி மேலே வரணும். அப்படி மேலே வந்தவர் தான் இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் தமிழ் சினிமா இசையில கொடிகட்டி பறந்தாரு. எம்ஜிஆர், சிவாஜி முதல் அறுபதுகளில் தமிழ் படங்களில் கலக்கிய ஜெமினி கணேசன், முத்துராமன், ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன் அப்படின்னு பலருக்கும் இவர் இசையமைச்சிருக்காரு. உங்களுக்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்த எந்த பாடல் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.